கோடை வெயிலை முன்னிட்டு கோவில்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்புராஜ் தலைமையில் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிதிஷ்கண்ணன் வரவேற்பில் நடந்த நிகழ்ச்சியில் பசுவந்தனை ரோட்டில் கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் செ. ராஜு எம். எல். ஏ. திறந்து வைத்தார். மேற்படி திறந்து வைக்கப்பட்ட குளிர்ந்த நீர்மோர் பந்தலில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் செ. ராஜு எம். எல். ஏ. அறிவுரையின்படி கடந்த 20 நாட்களுக்கு மேலாக பதநீர், பசுமோர் உட்பட குளிர்ந்த பானங்களை ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிதிஷ்கண்ணன் வழங்கி வருகின்றார்.